மதிப்பு காண்க. Tan inverse of root 3 minus secant inverse of minus 2. Okay, so இந்த கணக்கை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து tan இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் தெரியணும், சீக்கன் இன்வர்ஸுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் தெரியணும். ஃபர்ஸ்ட் நம்ம அதை எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தேவையான எழுதியாச்சு. அதாவது tan inverse எக்ஸின் முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது? இந்த திறந்த இடைவெளி minus pi by 2 plus pi by 2. Secant எக்ஸின் முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது? இந்த க்ளோஸ்ட் இன்டர்வல் 0 பை, அதுல இருந்து பை பை 2வை நீக்கியிருக்கோம். ஓகே, ஸோ இது வந்து மூடிய இடைவெளி, இது வந்து திறந்த இடைவெளி. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும். அதாவது என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு tan of pi by 3 is equal to root 3 அப்படின்னு தெரியும். So tan of pi by 3 is equal to root 3. Okay, அதாவது என்னது tan 60 degree வந்து என்னது நமக்கு ரூட் 3 அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த pi by 3 ஆனது வந்து என்னது இந்த இடைவெளியில இருக்கும். So minus pi by 2 comma plus pi by 2. Okay, இதுக்கு தேவையான வேல்யூ கிடைச்சிருச்சு. இப்போ வந்து என்னது இதுக்கு தேவையான வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு காஸ்ல தெரியும். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு cos 60 degree, cos pi by 3 is equal to நமக்கு என்னது 1/2 அப்படின்னு தெரியும். நமக்கு வந்து என்னது இங்கே வந்து நெகட்டிவ் இருக்குது. ஓகே, அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு பிளஸ் 1/2 இல்லாமல் நமக்கு மைனஸ் 1/2 தேவை. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இது all silver tea cups. Okay, so நமக்கு இந்த கால் பகுதியில் வந்து என்னது காஸ் வந்து நெகட்டிவ் அப்படின்னு தெரியும். அதாவது என்ன அப்படின்னா வந்துட்டு cos of pi minus theta is equal to minus cos theta அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அதை தான் நம்ம இங்கே வந்து பயன்படுத்த போகிறோம். Which implies cos of pi minus pi by 3 is equal to minus cos pi by 3. Okay, so pi minus pi by 3 அப்படின்னு அர்த்தம் cos of இது வந்து என்னது ஒரு பை, 1 பைல இருந்து மைனஸ் 1/3 பை போச்சு அப்படின்னு என்னது நமக்கு 2/3 pi. So 2 pi by 3 is equal to minus 1/2. So இது வந்து மைனஸ் 1/2ங்கிற காரணத்தினால நம்ம சீக்கன் 2 pi by 3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து இதனுடைய தலைகீழி வந்து என்னது மைனஸ் 2 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து என்னது என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா இந்த 2 pi by 3 அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். So 2 pi by 3 belongs to இதுக்குள்ளே இருக்குது. Okay, so this is 0, pi minus pi by 2.
Okay, so அவ்வளோதான், நமக்கு தேவையானதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து டைரெக்டாக வந்து ப்ராப்ளத்தில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். So that is tan inverse of root 3 minus sec inverse of minus 2, this is equal to tan inverse of இந்த ரூட் 3 அப்படிங்கிறது என்னது இங்கே tan pi by 3. So tan pi by 3, okay, minus இங்கே sec inverse of இந்த minus 2ங்கிறது என்னது இங்கே sec 2 pi by 3. Okay, so this is equal to நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து இங்கே இது கேன்சல் ஆகி pi by 3 அப்படின்னு இருக்கும். இது மைனஸ் இங்கே வந்து என்னது 2 pi by 3. Okay, so LCM வந்து என்னது 3ங்கிறதுனால இது pi minus 2 pi. So pi minus 2 பைங்கிறது என்னது minus pi by 3. Okay, so இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். அதாவது tan inverse of root 3 minus secant inverse of minus 2 is equal to minus pi by 3. Okay, so இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். மதிப்பு காண்க. Sin inverse of minus 1 plus cos inverse of 1 by 2 plus cot inverse of 2. Okay, so sin inverse of minus 1 மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே cos inverse of 1 by 2 மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே cot inverse of 2 அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னன்னா வந்துட்டு நம்மளால மதிப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து டேபிளில் நமக்கு தெரிஞ்ச வேல்யூலாம் என்னது, டேனுக்கு வந்து ரூட் 3, 1, 1 பை ரூட் 3, அப்புறம் 0, இன்ஃபினிட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 2 அப்படிங்கிறதுக்கு வந்து என்னது நம்ம டேனுக்கு படிக்கல. ஸோ அதை காரணத்தினால காட்டுக்கு வந்தது நமக்கு இது தெரியாது. ஸோ இதை வந்து என்னது நாம அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டை மட்டுமே வந்து நாம வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்துட்டு சைன் இன்வர்ஸ் மற்றும் காஸ் இன்வர்ஸ்னுடைய முதன்மை மதிப்பு வீச்சகங்கள். ஸோ அதை நாம இங்கே எழுதிக்கலாம். இங்கே அதை எழுதிக்கிட்டோம். சைன் இன்வர்ஸுக்கு முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது மூடிய இடைவெளி minus pi by 2 plus pi by 2. அதுக்கப்புறம் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸினுடைய முதன்மை மதிப்பு வீச்சகம் வந்து என்னது மூடிய இடைவெளி 0, பை. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இங்கே வந்து என்னது sine inverse of minus 1 தேவை, இங்கே காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1 பை 2 தேவை. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு sine of minus pi by 2 is equal to minus 1 அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு மேலும் இந்த மைனஸ் பை பை 2 ஆனது இந்த வீச்சகத்துக்குள்ள இருக்குது. So minus pi by 2 comma plus pi by 2. So இது வந்து மூடிய இடைவெளி அப்படிங்கிறதுனால அந்த எல்லைகளும் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதனால இது இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு cos of pi by 3, அதாவது cos 60 degree is equal to 1/2. மேலும் இந்த pi by 3 ஆனது வந்து என்னது நமக்கு இங்கே மூடிய இடைவெளி 0, பைக்குள்ளே இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து 180 டிகிரி, இது வந்து 60 டிகிரி, அதனால இதுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ வந்து என்னன்னா நமக்கு கணக்கு வந்து சால்வ் பண்ணலாம். கணக்கு வந்து என்னது sin inverse of -1 plus cos inverse of 1/2 plus cot inverse of 2. Okay, so cot inverse வந்து நமக்கு வந்து என்னது கண்டுபிடிக்க முடியாததுனால அதை அப்படியே வச்சுக்கலாம். நம்ம cot inverse of 2 அப்படியே வச்சுக்கலாம். ஸோ plus இது வந்து sin inverse என்னது sin inverse எழுதிக்கலாம். இந்த -1ங்கிறது என்னது sin of minus pi by 2, okay, plus cos inverse of இந்த 1/2 அப்படிங்கிறது என்னது cos pi by 3. So cos of pi by 3. So this is equal to cot inverse of 2 plus இது வந்து என்னது minus pi by 2 plus இது வந்து என்னது pi by 3. Okay, so this is equal to cot inverse of 2, okay, plus இப்போ வந்து என்னது LCM வந்து என்னது இங்கே 2, இது 3 வந்து என்னது 6. ஓகே, ஸோ இது வந்து என்னது நமக்கு -3, இது வந்து என்னது நமக்கு -3 பைன்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது plus 2 pi. So this is equal to நமக்கு என்ன கிடைக்குது? So this is equal to cot inverse of 2, okay, இது -3 pi plus 2 pi, so minus pi by 6. Okay,